ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று நம்ம என்ன சேனல் பா நேற்று ஒரு சின்ன சுவாரஸ்யமானதை பார்த்தோம். இன்றைக்கி அதோட சூப்பராக நம்ம வந்து ஒன்று பார்க்க பாருங்கள். அதனால என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லோரும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். டைட்டில் பார்த்து உள்ளே வந்திருப்பீங்க. நம்ம டோரமன் டோரமன் பற்றி தான், டோரேமான் கார்ட்டூன் பற்றி தான் இந்த தடவை அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டோரேமான் எப்படி உருவாச்சு, எங்கே உருவாச்சு, அதாவது டோரேமான் கார்ட்டூன் எப்போ உருவாச்சு, யார் உருவாக்குனவங்க, அது எப்படி ஃபேமஸ் ஆச்சு, இப்போ எந்த நிலைமையில் இருக்குங்கிற அந்த ஹிஸ்ட்ரி தான் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஐநூறு சப்ஸ்கிரைப் ஐநூறு பேருக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள் எல்லாத்துக்குமே. சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. எல்லா குழந்தைங்களுக்குமே ரொம்ப பிடிச்சமான கார்ட்டூன் பார்த்திங்கன்னா டோரேமான் தான். அது குழந்தைங்களை கேட்டு பாருங்கள், டோரமன்னா அவ்வளோ பிடிக்கும். அந்த நோபிட்டா இருக்கானே, அவ்வளோ சோம்பேறி அந்த கதையில். ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ஜியான், அந்த மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. அப்போ அந்த கதையை வந்து எல்லாத்துக்குமே அந்த கதையை பிடிக்கும். டோரேமான் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அப்போ இந்த டோரேமான் பிடிக்கிற அளவுக்கு எப்படி அந்த கார்ட்டூன் எந்த அளவுக்கு இவ்வளோ ஃபேமஸ் ஆகினது, யார், எப்படி ஃபேமஸ் ஆச்சு அப்படிங்கிறதான் இந்த கதையில், அதாவது இந்த ஹிஸ்ட்ரியில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாளும் ஒரு ஹிஸ்ட்ரியை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்து டோரேமான் ஹிஸ்ட்ரியை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். அன்பார்ந்த குழந்தைங்களே, குழந்தைங்க சொல்ல முடியுது, உலகம் முழுவதும் குழந்தைங்க குழந்தைங்க ரசித்து வரும் பெரிய பிரபலமான கார்ட்டூன் வந்து ஜப்பானிய ஜப்பானில் தோற்றது தான் டோரேமான். அது நம்ம ஊர்லேயும் கார்ட்டூன் நெட்வொர்க்கில், அகுமாவில், டிஸ்னி சேனலில் ஒளிபரப்பிட்டுருக்காங்க. இது எல்லா குழந்தைங்களுக்குமே அது இடம் பிடிச்சிருச்சு, மனசில் இடம் பிடிச்சிருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாவது வருஷம் ஜப்பானில் இந்த கதாபாத்திரம் ஒரு ஒரு உலக அளவிய கார்ட்டூன் கதையமாக கதையாக ஒரு புராணமாக அது மாறிடுச்சு.
சரி, டோரேமான் எப்போ கார்ட்டூன் உருவாக்குனாங்க, அதுக்கு நம்ம போகலாம். ஃபஸ்ட்டு டோரேமானை உருவ டோரேமான உ கதையை உருவாக்கினவங்க புஜிமோட்டோ ஹீரோஷியும் மற்றும் அபிகோ மோட்டோ அப்படிங்கிற ரெண்டு பேரும் தான் வந்து ஜப்பானிய கார்ட்டூன் எழுத்தாளர்கள். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஃபிஜிகோ ஃபுஜியோ அப்படிங்கிற புனப்பேரில் கதை எழுதுனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாவது வருஷம் ஜனவரியில் ஷாங்கா குன் என ஜப்பானிய பத்திரிகையில் முதன் முதலாக பத்திரிகையில் பத்திரிகையில் நிறுவனத்தில் முதன் முதலாக இந்த டோரேமான் கார்ட்டூன் வந்து காமிக்ஸ் வெளியானதுங்க. அந்த ரெண்டு பேர் மட்டும்தான், அந்த அந்த ரெண்டு பேர் தானால தான் அந்த கார்ட்டூன், அதாவது நம்ம நீங்கள் ரசிக்கிட்டு இருக்கீங்களே அந்த டோரேமான் உருவானது. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாவது வருஷம் ஒரு காமிக்ஸாக உருவாச்சு ஒரு ஒரு பேப்பரில். சரி, அந்த அந்த டோரேமான் வந்து எப்படிப்பட்டது, எப்படி எந்த கார்ட்டூனோட சேர்ந்தது, எந்த உருவம் கொண்டது பார்த்திங்கன்னா, ஒரு பூனை. என்ன ஒரு பூனை? ரோபோ பூனை. அது வந்து அது கதையோட பார்த்திங்கன்னா அது இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி ரெண்டாவது நூற்றாண்டில் வாழும் சு சிவாசி சிவாசி என்ற சிறுவனிட்டிருந்து கடந்த காலத்துலேருந்து இப்போ இருக்கிற காலத்தில் நோபிட்டா இருக்கிற காப்பாற்ற அது உதவுற மாதிரி ஒரு கதை. இதுதான் அந்த பூனையோட, அதாவது நோபிட்டாங்கிற பூனை ரோபோ ரோபோட், அதுதான் அந்த மைய கதை. அந்த நோபிட்டா யார்? நீங்கள் எல்லோரும் குழந்தைங்களாம் பார்த்துருக்கீங்க, நாமளும் பெரியவங்களும் சில நேரங்களில் பார்ப்போம். நோபியா பழு படுப்பில் ரொம்ப சோம்பேறி, பலவீனமானவன், ஆனால் நல்ல மனசுக்காரன். அவனுக்கு வழிகாட்டுறதுக்கு தான் டோரேமான் அங்கேருந்து வந்திருக்கான். ரெண்டு கேரக்டர் ஆயிடுச்சு. மூணாவது கேரக்டர் டோரேமானோட ஃப்ரெண்டு சுசுகா. நீங்கள் பார்த்துருக்கீங்க சுசுகா, இது டோரேமானோடைய நல்ல தோழி, அவனது கனவு மனைவின்னே அது வந்து சொல்லலாம். எதிர்காலத்தில் அந்த டோரேமான் வந்திருந்தால் அது மனைவியை அவன் வந்து சித்தரிச்சிருப்பாங்க இந்த கதையில். சுனோ சுனியோ அப்படிங்கிற கேரக்டரு நம்ம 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 நோபிட்டோட ஃப்ரெண்டு. அடுத்ததாக ஜியான், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஜியானும் அப்போ தான் வந்து அவன் வந்து சக்தி வாய்ந்தவன், எப்போதுமே வந்து சண்டை போடுறவன். பாடும்போது எல்லோரும் ஓடிடுவாங்க. அந்த கார்ட்டூன் பார்த்திங்கன்னா எல்லாருமே ஓடிடுவாங்க. அது அப்படிப்பட்ட கதை தான் இது. இதுதான் வந்து அந்த டோராமனுடைய சுற்றி இருக்கிற கார்ட்டூனுடைய ஒரு பகுதி. சரி, டோரேமான் அப்படி என்ன அந்த டோரேமானுடைய மக்கள் வந்து குழந்தைங்க என்ன பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்காலத்துலேருந்து வர வந்ததுனால் அந்த டோரேமான் வந்து பையில், அதாவது இந்த இந்த பையில் வந்து அந்த உடம்பு கீழே அந்த ஒரு எதிர்கால கருவிகள் நிறைய கேஜெட்ஸ் அதை வச்சுருக்கோம். டோராமன், அதாவது டோராமன் கேஜெட்ஸ் நிறைய வச்சுருக்கோம். எப்பப்போ நோபிட்டா தேவைப்படுதோ அப்பப்போ அந்த கேஜெட்ஸ் வந்து அதை வந்து நோபிட்டாவுக்கு கொடுக்கும். அதில் என்னென்ன இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா, நீங்கள் நீங்கள் கார்ட்டூன் படம் போது பார்க்கும்போது தெரியும், எதிர்காலத்தில் போகிற மாதிரி சின்ன ஒரு கதவு, அப்புறம் இங்கேருந்து பயணித்து நூறு வருஷத்துக்கு பின்னோக்கி போகிறது, அப்புறம் அட்வான்ஸாக போகிறது. இப்போது ஹெலிகாப்டர் பார்த்துருப்பீங்க சுற்றிகிட்டு இருக்கோம், அது ஒன்று. இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அந்த டோரமான் கேஜெட்ஸும் இருக்குது. சரி, இதுதான் வந்து உடைய டோரமான் யார், டோராமனுடைய ஃப்ரெண்ட்ஸுகள் யார், டோராமனுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுடைய இது அப்படிங்கிறது இப்போ பார்த்தோம். அடுத்து அந்த டோரமான் எப்படி வளர்ச்சி அடைஞ்சது இப்போ பார்க்க போகிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முதல் முதல்ல எழுபத்தி மூணாவது வருஷம் டோரமான் முதல்ல அனிமேஷன் வந்து டிவி சீரியலில் ஜப்பானில் வந்ததுங்க. ஆனால் அது பெருசாக ஒன்றும் வெற்றி பெறலை. அது எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் திடீர்னு வந்து ஒரு பெரிய வெற்றி பெறாது. அப்போ தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாவது வருஷம் டோரமான் முதல் அனிமேஷன் வந்து டிவி சீரியலில் ஜப்பானு வெளியே வந்துச்சு. ஆனால் பெரிய வெற்றி அடையலை. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பதாவது வருஷம் ஒரு புதிய புதிய ஒரு தோற்றத்தில் இந்த டோரமான் மிகப்பெரிய ஹிட்டாச்சு. அது சொல்ல முடியாது, மிகப்பெரிய ஹிட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பதாவது வருஷம் ஒரு மிகப்பெரிய டோரமான் தொடர் பெரிய ஹிட்டாச்சு. அப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் அதோடைய கிராஃபிக்ஸு, கலரு, சவுண்டு அப்படின்னு எக்கச்சக்கமாக அதில் புகுத்தி புதுசாக வந்து அந்த அந்த கார்ட்டூனை உருவாக்குனாங்க. அந்த உலகம் ஃபுல்லாக பரப்புனாங்க, உலகம் ஃபுல்லாக ஒளிபரப்புனாங்க. மிரிய மிகப்பெரிய ஹிட்டாச்சு. கிட்டத்தட்ட எல்லா எல்லா நாடுகளையுமே அது ஹிட்டாச்சு. இது ஜப்பானில் மிக ஜ இது அங்கே ஹிட்டாலுமே உலகம் போல் ஹிட்டாகலாம், ஆனால் ஜப்பானில் இது மிகப்பெரிய பிரபலம். இது டோராமன் மிக டோராமன் ஜப்பானில் மிகப்பெரிய கலாச்சாரமாகவே சின்னமாகவே மாறிட்டுன்னு நம்ம சொல்லலாம். ஜப்பானில் அர ஜப்பானோட அரசாங்கம் ரெண்டாயிரத்தி எட்டில் டோராமன் அனி அனிமி அம்பாசிடர் அப்படின்னு அறிவிச்சிருச்சு. இதே நம்ம நம்ம நியூஸ் பேப்பரில் பார்க்கலாம். நீங்கள் சாதாரணமாக நீங்கள் வந்து தேடினீங்கன்னா அது கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சது. அங்கே பல விளையாட்டு, சினிமா, டிவி எல்லாத்துலேயும் டோராமானும் இடம் பெற்று அங்கே வந்து லோக்கலில் வந்து அங்கே ஜப்பானில் வந்து இப்போ எப்படி நிஞ்சா ஹட்டோரி அந்த மாதிரிலாம் வருதோ அதே மாதிரி டோராமான் அங்கே பெரிய இடத்த பிடிச்சிருச்சு. எல்லா டிவி விளம்பரத்துலேயும் சரி, சினிமாலையும் சரி, கேம்ஸ்லையும் சரி, டோராமான் பெரிய ஒரு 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 கதாபாத்திரம் அங்கே வந்து கூட நிற்கும் அந்த மாதிரி வச்சுங்களேன். அங்கே ஒவ்வொரு வருஷமும் ஜப்பானில் டோரமான் படம் ரிலீஸ் ஆகும்போதெல்லாம் குழந்தைங்க வந்து அவ்வளோ பெருசாக கொண்டாடி அதை பார்ப்பாங்க. நம்ம ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா டோரமான் திரைப்படங்கள் நிறைய டிவியில் வருது, பார்க்குறோம். அது ஜப்பானில். இந்தியாவில் டோரமான் எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் தமிழ் பேசும் டோராமான் மிகப்பெரிய ஹிட் ஆச்சுங்க. தமிழ் பேசும், அதாவது தமிழில் பேசுகிற டோராமான் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் அகுமா டிவியில் ஹிந்தியில் டப் பண்ணி அது வந்துச்சு. தமிழில் டிஸ்னி சேனலு, அகுமா சேனலு, சுட்டி டிவி அப்படின்னு நிறைய குழந்தைங்க அது வந்து ரசித்தாங்க. அது என்ன கேரக்டர்னா, நோபிட்டாட ஒரு சோம்பேறித்தனமானது, சொ சொதப்பல், அந்த மாதிரிலாம் பெரிய இந்தியாவில், தமிழ்நாட்டில் அதுவும் மிகப்பெரிய ஹிட் ஆயிடுச்சுங்க. எல்லாமே அது குடும்ப நகைச்சுவையாகவே மாறிடுச்சு. டோரேமான் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் வந்து டோரேமான் அகுமா அந்த மாதிரி சேனலை செக் பண்ணி பாருங்கள், மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. இல்லை அது மட்டும் இல்லாமல் சில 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 டேஸில் சண்டே, சாட்டர்டே, ஃப்ரைடேலாம் பார்த்தீங்கன்னா இந்த டோரேமான் திரைப்படங்கள் வந்து வரும். அதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட டோரேமான் படங்கள் வந்து வெளிவந்திருக்குது. அதில் வந்து டோரேமான் நோபிட்டாஸ் டைனோசர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்தது. ஸ்டாண்ட் பை டோரேமான் ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபதில் வந்துச்சு. Doraemon Nobita little star Wars ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்துச்சு. அந்த மாதிரி பல வகையான படங்கள் ஐம்பதில் வந்துச்சு. டோராமனுடைய இது எப்படி வந்து மக்கள்கிட்டையும் குழந்தைகள்கிட்டையும் எப்படி சமூகத்தை வந்து கைக்குள்ள வந்துச்சுன்னா, டோரேமான் வாழ்க்கையில் நல்லதாக கற்றுத்தரும் அப்படிங்கிறது கற்பனை கடந்த கதை. ஒரு தோழமை, ஒரு ஃப்ரெண்டு, உதவி, ஹெல்ப் பண்ணுற மைண்டு, நம்பிக்கை, செல்ஃப் டிஃபென் செல்ஃபு, அப்புறம் இதெல்லாம் அதெல்லாம் கற்றுத்தருது அந்த டோராமான். சோம்பேறித்தனத்தால் எதையும் செய்ய முடியாது, உழைப்பால் தான் மேலே வரணும் அப்படிங்கிறது இந்த டோரேமான் கார்ட்டூன் நம்ம கற்றுத்தரும். அதே சமயம் இது மாதிரி நிறைய வந்து நமக்கு வந்து டோரேமான் வருது. ஆனால் அந்த கேஜெட்ஸ்லாம் வந்து நம்ப முடியாது, அதெல்லாம் வெறும் அனிமேஷன் தான். டோரேமான் அதோடைய பா பா பாராட்டுமலை விருதுகளும் கிட்டத்தட்ட வாங்கியிருக்கு. ஷாங்குன் மாங்கா அவார்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில், ஒசாமா டெஸ்கு கல்ச்சர் அவார்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில், பல சர்வதேச விருதுகள்லாம் அது வந்து டோரேமான் வாங்கியிருக்குங்க. டோரேமான் உலகத்தில் மிக நீண்ட நாட்களாக ஓடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய கார்ட்டூன், பிரபலமான கார்ட்டூன். அது இப்போ நான் முன்னாடி சொல்லிட்டேன். இதை நம்ம எல்லா கிட்டத்தட்ட இந்த டோரேமான் ஐம்பது வருஷத்துக்கு மேலே எல்லா குழந்தைங்களையும் வீட்லேயும் இந்த டோரேமான் ஓடிட்டுருக்குங்க. இதுதான் இன்றைக்கி இந்த டோராமனுடைய ஹிஸ்ட்ரி. இந்த டோரேமான் ஹிஸ்ட்ரி கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சது நான் வந்து ரெண்டு மூணு விஷயம் தெரிஞ்சுட்டேன். அது மாதிரி நிறையா வந்து நிஞ்சா ஹட்டோரி அந்த மாதிரிலாம் நிறைய சீன்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வந்து டிவியில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நிறைய விஷயங்கள் கற்றுத்தருவோம். சில விஷயங்கள் வந்து நம்ம தவிர்த்துட்டு நல்ல விஷயங்களை மட்டும் நம்ம வந்து எடுத்துக்கணுங்க. அதுதான் வந்து நம்ம பார்க்க வேண்டியது.
இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா காமெடி சேனலாக வரும். ப்ளஸ் லைவில் வந்து உங்களுக்கு புதிய தகவல் எதா எனக்கு தெரிஞ்ச தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து நான் வந்து சொல்லுவேன். இன்றைக்கி தகவல் வந்து இன்றைக்கி டோரேமான் ஹிஸ்ட்ரி தான் இப்போ பார்த்தோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஜப்பான் உடைய மிகப்பெரிய இந்த கார்ட்டூனில் வந்து பிரபலங்க. அது உலகமுக்க உலகம் உள்ள குழந்தைகள் எல்லாம் பிரபலமானது. நாளைக்கு வந்து நாளைக்கு வேற ஒரு டாபிக் கண்டிப்பாக நான் வந்து பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இந்த சேனலில் வந்து இது மட்டும் இல்லாமல் நாளைக்கும் புது தகவல் வரும். கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானை அழுத்தி விட்ருங்க, ஷேர் பண்ணிவிடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. அப்புறம் வந்து முக்கியமாக வந்து உங்களுடைய உங்களுடைய எப்பப்போ உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண தோணும் அதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்ததாக நம்ம வந்து ஒரு புது தகவலுக்கு போகலாம். இப்போ டோரேமான் பார்த்தாச்சு, அடுத்து இன்னொரு தகவல் நம்ம சின்னதாக போகலாம். இப்போ நம்ம என்ன சொல்ல போகிறோம்னா, அதாவது இப்போ நம்ம ஒரு டோரேமான் பார்த்தாச்சு. அடுத்தது ஒரு சின்னதாக இந்த ஸ்கூபிடூ அப்படிங்கிறத நம்ம இதுக்கு முன்னாடி நீங்கள்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருங்க. என்ன சொல்கிறதுனா, நான் சின்ன வயசுலாம் நிறையா வந்து நான் அதை பார்த்துருக்கேன். ஸ்கூபிடூ பார்த்துருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் அதை பார்த்ததை கண்டிப்பாக வந்து இந்த ஹிஸ்ட்ரியில் நானும் இப்போ சொல்கிறேங்க, பாருங்கள். ஏ சந்தேகங்கள் சந்தேகங்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்க எல்லாம் எனக்கு சொல்லுங்கள் பார்க்கலாம். இப்போ நாம் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து டோரேமான் பார்த்துட்டோம். இப்போ ஸ்கூபிடூ அப்படி கார்ட்டூனை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது நான் ஸ்கூபிடூ நீங்கள்லாம் சின்ன வயசில், அதாவது நைன்டிஸ் கிட்ஸ்லாம் நீங்கள் ஸ்கூபிடூ வந்து பிரபலம் இப்பயும் ஓடிக்கிட்டுருக்கு. அந்த ஸ்கூபிடூவில் ஒரு நாய் இருக்கும். அந்த நாய் டிடெக்டிவ் மாதிரி வந்து அதை காமிச்சிருப்பாங்க. அது எப்படி உருவாக்குனாங்க, அது எப்படி தமிழ்நாட்டுக்கு வந்தது, எப்படி தமிழில் வந்து இப்போ ட்ரான்ஸ்லேட் ஆகுது, அது எப்படி மொத மொத கார்ட்டூன் எப்போ வந்தது அப்படிங்கிறத இந்த விஷயத்தில் போவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த சேனல் பிடிச்சிருந்தால் மட்டும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் என் சேனலை, உங்கள் சேனல் இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ஹிஸ்ட்ரியை இல்லை வேறு ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நான் டெய்லியும் வந்து ஏழு டு நைன் ஓ கிளாக்கில் வந்து நான் வந்து ஏதோ ஒரு தகவல் ஹிஸ்ட்ரி பற்றி கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். சரி, நம்ம ஸ்கூபிடூவுக்கு நம்ம வீடியோவுக்கு போகலாம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். உலகம் முழுதுமே குழந்தைங்களை வந்து பெரிய புகழ்பெற்ற புகழ்பெற்ற டிடெக்டிவ் தொடர் பார்த்திங்கன்னா ஸ்கூபிடூ தாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பது வருஷம் அமெரிக்காவில் பிறந்த இந்த அனிமேஷனை இன்னும் பல தலைமுறைகள் குழந்தைங்களையும் குடும்பங்களையும் சிரிக்க வச்சுக்கிட்டு தான் இருக்குது. சஸ்பென்ஸ் உலகத்தில் இழுத்துக்கிட்டு தான் இருக்குது. சரிங்க, ரொம்ப சத்தம் வருதுங்க, என்னென்னு தெரில. நிறைய சத்தம் வருது, என்னென்னு தெரில. வேறு ஏதோ சத்தமாக இருக்குது. சரி, இதை வந்து இது எப்படி உருவாக்கும், எப்படி ஸ்கூபிடூ எப்படி உருவாக்குனாங்க அப்படிங்கிறத மொதல் பார்ப்போம். ஸ்கூபிடூ உருவாக்குனவங்க ஜோ ரூபி மற்றும் கென் ஸ்பியர்ஸ் என்ற இருவர் பேர் உருவாக்குனாங்க. இது வந்து தயாரிப்பு நிறுவனம் பார்த்திங்கன்னா ஹானா பிரபா அப்படிங்கிற ஹானா பார்ப்ரா அப்படிங்கிற தயாரிப்பு ப்ரொடக்ஷன் தான் அந்த நிறுவனம். அந்த நிறுவனம் தான் டாம் அண்ட் ஜெரியும் இந்த ஃபி ஃபிலின்ஸ்டோன்ஸ் போன்ற அதையும் உருவாக்குனாங்க. நாளைக்கு டாம் அண்ட் ஜெரி, இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு டாம் அண்ட் ஜெரி எப்படி புகழ் பெற்றுச்சு, டாம் அண்ட் ஜெரி யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். முதல் ஸ்கூபிடூவில் வந்து உங்களுக்கு பிடிக்குமாங்கிறது அதை லைக்கில் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் ஸ்கூ எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறது பிடிக்கும். இதுக்கு முன்னாடி டோரமான் பேசியிருப்பேன். டோரமான் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குங்கிறது அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். உங்கள்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கும்போது நல்லாயிருக்கும். புது புதிய தகவல் நான் வந்து நான் வந்து தினமும் நான் வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். சரிங்க, ஸ்கூபிடூ எவ்வளோ பிடிக்குங்கிறது சொல்லுங்கள் பார்க்கலாம். சரிங்க, இதுதான் டாம் அண்ட் ஜெரின்னு சொன்னாங்க. டாம் அண்ட் ஜெரி ரெண்டு ஒரு நான் ஒரு வாரம் கழிச்சு டாம் அண்ட் ஜெரி எப்படி வரும் அதையும் சொல்லுவேன். சரி, நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா முதல் எபிசோடு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முதல் எபிசோடு எப்போ வந்துச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பதாம் வருஷம் செப்டம்பர் பதிமூணாம் தேதி சிபிஎஸ் டெலிவிஷனில் உருவாக்குச்சு. இங்கே இல்லை, அது வேறு. இது தொடர் பேரே வந்து Scooby Doo where are you அப்படிங்கிற இதில் தான் வந்து மொதல் மொதல் நான் பேசுகிறது கேட்குதா உங்களுக்கு? ச இங்கே வந்து உங்களுக்கு வந்து நான் மொட்டை மாடியில் பேசிகிட்டு இருக்கேன், அதனால் கேட்குதான்னு தெரியல. கேட்க கேட்கலன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து சொல்லுங்கள். ஸ்கூபி டூ இது வந்து மொதல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் செப்டம்பர் பதிமூணாம் தேதி சிபிஎஸ்சி டெலிவிஷனில் தான் மொதல் மொதல் உருவாக்குனாங்க. இது அப்படி என்ன அந்த கதையை மையம் நினச்சி பார்த்தீங்கன்னா, ஸ்கூபிடூ ஒரு பெரிய பழுப்பு நிற நாய். அந்த நாய் தான் இந்த கதையோட ஹீரோ. அது மிக மிகச்சிறந்த நகைச்சுவையும் செய்யும், சோம்பேறியும் இருக்கும், எப்போவுமே சாப்பிட்டுக்கிட்டே காத்திருக்கும் தான். ஆனால் மர்மங்களை தீர்க்கும்போது தான் அந்த நாய் அந்த நண்பர்கள் பிரபலமாகிறது. அதாவது என்ன சொன்னால், ஸ்கூபிடூ அந்த நாய் வந்து ரொம்ப சோம்பேறி, சாப்பிட்டுட்டு தான் இருக்கும். ஆனால் அந்த கதையே வந்து வந்து சஸ்பென்ஸ் கதை தான். அதான் அதான் தேடி கண்டுபிடிக்கும். அது பெரிய ஹிட் ஆயிடுச்சு. இந்த ஸ்கூபிடூவில் கூட எல்லாம் அந்த அனிமேஷன் யார் யார் பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்கூபிடு டாக்கே வந்து ஒரு ஒரு பயந்த சுவாமம் மாதிரி அந்த கார்ட்டூன் உருவாக்கியிருப்பாங்க. அப்புறம் சாஜி ரோஜர்ஸ், அவனுடைய ஃப்ரெண்டு, நெருங்கிய நண்பன், எப்போதும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான். அவனும் பயத்தால் ஓடிக்கிட்டே இருப்பான். அதுதான் அந்த கார்ட்டூன். அடுத்து ஃப்ரெட் ஜோன்ஸ், அந்த குழுவில் தலைவன், கண்ணாடி போட்டிருப்பான், நீங்கள் பார்த்துருப்பீங்க. எப்போதும் வலிமையான அதில் காட்டிருப்பாங்க. அது திட்டமிடுதல், ஒரு பிளானிங், அப்புறம் வந்து ஒரு கண்ணியத்துடன் கரெக்டாக இருப்பான். இதுதான். எப்போ ஸ்கூபிடூ பிடிச்சிருந்தா லைக்குமே ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக டாப்பனை பிளாக் அப்படிங்கிற அழகான ஆர்வமுள்ள சிக்கலை வந்தாலும் அந்த இதுலேருந்து எப்படி தப்பிக்குங்கிறது அவளுக்கு தெரியும். அதுதான் அந்த கார்ட்டூனோட மையம். அப்புறம் வேலுமா டிக்லே, அவங்களும் ஒரு குழுவில் ஒரு புத்தியம் புத்திசமான ஒரு ஆள், உண்மையான டெடிக்டிவ் அவங்களும் தான். இந்த அஞ்சு பேரும் தான் மர்மங்களை தேடி விசாரணை செஞ்சு இறுதியில் பேய் வேடங்களை அணிஞ்சு அதை கண்டுபிடிப்பாங்க. இதுதான் அந்த அனிமேஷனுடைய முக்கியமான பாட்டு. இதை வந்து பிரபலமான வசனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூபி டூ டூ அப்படிங்கிறது தான் பிரபலமான அந்த இது. அந்த கொதையில மனதில் ரொம்ப பிரபலமான மாறிடுச்சு குழந்தைங்களாம் தான். ஒவ்வொரு எப் அந்த கதையோட எபிசோடு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு எஸ்பி எபிசோடும் ஒரு ஒரு க்ரைம் இந்த கண்டுபிடிக்கிறனால ஒவ்வொரு எபிசோடும் ஒரு மாதிரியாக போகும். குழுவில் வந்து நிறைஞ்ச அது நிறைந்த மர்மம் நிறைந்த இடத்துக்கு ஹவுஸு, சர்க்கஸு, மியூசியமு, கேஸ்டல் அப்படிங்கிறது கதை அப்படி போகுங்க. ஒரு பேய், சாத்தான், மான்ஸ்டர் அப்படிலாம் அந்த கதை நகருங்க. அந்த குழுவில் அந்த மர்மத்தை தீர்க்கிறது தான் அந்த கதை. அதுதான் அவங்க சம்மந்தமாக திட்டமிடுவாங்க, பிளான் பண்ணுவாங்க. எப்பயும் அந்த ஸ்கூபியும் ஷாகியும் எப்பயும் பயந்துக்கிட்டே இருப்பாங்க. சிரிப்பே நமக்கு சிரிப்பு, ஏகப்பட்ட சிரிப்பு வரும் நமக்கு, சிரிப்பே கீழே விழுந்துடும், அப்படி சிரிப்பு. கடைசியில் கடைசியில் அந்த ஸ்கூபி அந்த அந்த மான்ஸ்டர் வந்து முகம் வெளியே வந்து, ஆ அதான் வரேன் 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 கொஞ்சம் வேலை இருக்கு வந்துடுறேன். ஸ்கூபிடு பெரிய பயத்தோடு அந்த கடைசியில் வந்து வெளியே வர்றதான் அது கதை. இது பார்வையாளருக்கு மிகப்பெரிய நகைச்சுவையும் ஒரு சிந்தனையும் தந்துச்சு. இது இது எப்போ ஹிட் ஆச்சு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுலேருந்து எழுபத்தாறு வரையும் ஸ்கூபிடூ வேர் are you முதல் தொடர் மிகப்பெரிய ஹிட்டுங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு வரையும் ஸ்கூபிடூ வேர் are you அப்படிங்கிறது மிகப்பெரிய ஹிட் ஆயிடுச்சுங்க. இது வந்து மெகா ஹிட்டு. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறுலேருந்து தொண்ணூத்தொன்று உள்ள ஸ்கூபிடு அண்டு ஸ்கேர்பிடு அப்படிங்கிறது அது நல்லா பெரிய ஹிட் ஆச்சு. அது ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரையும் வாட்ஸ் நியூ ஸ்கூபிடு நவீன பாணியில் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பத்தும் பதிமூணும் பார்த்தீங்கன்னா ஸ்கூபிடு மிஸ்ட்ரி இன்கார்பரேட்டட் அப்படிங்கிற கொஞ்சம் இரு டாக் தீம்லேயே அது அந்த ப அந்த இது நல்லாச்சு. அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இன்னைக்கு வரைக்கும் அந்த ஸ்கூபிடு அண்டு கெஸ் who அதில் வந்து பெரிய பெரிய ஹிட்டாக இருக்குது. சரி, இது சினிமாலாம் எடுத்திருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூபிடு அப்படிங்கிற ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஒரு படமும், ஸ்கூபிடு ரெண்டு மான்ஸ்டர் சன்ஷெட் ரெண்டாயிரத்தி நாலுலேயும் பல நாற்பதுக்கும் மேலே வந்து இதை பற்றி படங்கள் வந்திருக்கு. அப்புறம் ஸ்கூப் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபதில் த்ரீ டி அனிமேஷன் படமும் வந்திருக்குங்க. இந்தியாவில் தமிழ்லேயும் இதுக்கு ரசிகர்கள் எப்போ ரசிகர்கள் இருக்கீங்களா? நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ரசிகர்கள் இருந்தால் எனக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஸ்கூபிடோ பற்றி. முதல்ல முதல்ல இந்தியாவில் கார்ட்டூன் நெட்வொர்க் அண்டு போகோ டிவியில் தான் ஸ்கூபிடு பிரபலமாச்சு. தமிழில் டப்பிங் வந்து குழந்தைங்க இன்னும் அதிகம் அதை தமிழ் டப் பண்ணோன்னா அதிகம் வந்து அதிகமாக ரசித்தாங்க. இது மொதல் வந்து இங்கிலீஷில் வந்துக்கிட்டு இருந்தேன், நான் பார்க்கும்போது இங்கிலீஷ் வந்துக்கிட்டு இருந்தது. அப்புறம் தான் தமிழை டைப் டப்பிங் பண்ணி வந்துச்சு. ஸ்கூபிடு பொம்மை அதோடைய இது கார்ட்டூன் நிறைய வந்து விற்பனாச்சு. ஸ்கூபிடுவுடைய பிரபலம் இதை பார்த்தீங்கன்னா உலக உலகத்தில் இன்னமும் அந்த ஸ்கூபிடு ஸ்கூபிடு நெட் கார்ட்டூன் இன்னமும் நல்லா பிரபலமாக ஓடிட்டு இருக்கு. அது ஐம்பது வருஷத்துக்கு மேலே. இது கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்ட்லேயும் இடம் பிடிச்சிருக்கு. கிட்டத்தட்ட நூற்றி அறுபதுக்கு மேலே நாடுகளில் இது வந்து ஸ்கூபிடு இன்னும் ஒளிபரப்பாயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட நானூறுக்கு மேலே எபிசோடுகள், பல சீரீஸுங்களும் திரைப்படங்களும் இது வெளியே வந்திருக்குது. இது இதோட எப்படி தாக்கம் இருந்ததுன்னா, ஸ்கூபிடு ஸ்கூபி ஸ்நாக்ஸ் என்ற வார்த்தை உலகமெல்லாம் பிரபலமாச்சு. குழந்தை டிடெக்டிவ் கதைக்கு பெரிய குழந்தைகளுக்கான டிடெக்டிவ் நெகட்டிவ் வந்து பெரிய பிரபலமாச்சு. பயமானா எதாக இருந்தாலும் தீக்கணும் அப்படிங்கிறது இந்த கார்ட்டூன் நெட்வொர்க் நம்மளை வந்து இது வச்சு அதில் தான் நகைச்சுவை அம்சமும் கொண்டு வந்தாங்க. எப்படி ஸ்கூபிடு ஷாகி ரெண்டும் ரெண்டு பேரும் சேரும் சிரிப்பையும் சாப்பாட்டை தான் காட்டணும் இதயம். அதில் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஸ்கூபிடுடைய முக்கியமான மையமே அதோடைய சிரிப்பும் அந்த பயம் கலந்த அந்த இதுதான். அதுதான் அந்த ஸ்கூபிடு எப்பவுமே வந்து இது பண்ணுறது. பேயை பார்த்து ஓடுறது, ஸ்கூபிடு ஓடுறது, பின்னாடி அவங்க ஃப்ரெண்டு போடுறது, தவறுதான் ஏதோ ஒன்று பண்ணிடுவாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய அந்த சீன்லாம் நிறைய நடந்திருக்கும். நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. இதுவும் கிட்டத்தட்ட டோரமான் மாதிரியே பல விருதுகள்லாம் வாங்கியிருக்குங்க.
Day time day time Emmy awards, most successful animated detective series அப்படின்னு நிறைய பட்டம் வாங்கியிருக்காங்க. இதை வந்து நீ இந்த கமெண்டில் உங்களுக்கு ஸ்கூபிடையும் டோராமணியும் எப்படி பிடிச்சிருங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு கண்டிப்பாக வேறு ஒரு சீனில் வேறு ஒரு டாப்பிக்கோடு நான் வந்து கண்டிப்பாக நான் வந்து பேசுகிறேன். இந்த டோராமணியும் ஸ்கூபிடையும் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குங்கிறத எனக்கு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். பிறகு என் சேனல் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து கண்டிப்பாக பிடிச்சிருந்தால் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னொரு ஐநூறு சப்ஸ்கிரைப் வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இன்னொரு இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அது கண்டிப்பாக நீங்கள் வந்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க மட்டும்தான் என்னால் வந்து தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஒரு எங்ககிட்ட நீங்கள் வந்து ஒரு கமெண்ட் பண்ணாவே, ஒரு லைக் ஷேர் பண்ணாவே நான் உங்களோட சேர்ந்து பயணிக்கிறேன். நீங்கள் என்னோட பயணிப்பீங்க. புது புது தகவல் தினமும் வந்து என்னால் ஏழு டு நைன் ஓ கிளாக், அது செவன் டு நைன் ஓ கிளாக்கில் இந்த டைமிங்கில் நான் கண்டிப்பாக லைவ் வருவேன். அந்த லைவில் வந்து நான் உங்கள்கிட்ட வந்து ஹிஸ்ட்ரியும் இது மாதிரி டோராமன் அந்த மாதிரி வெவ்வேறு ஹிஸ்ட்ரியை வந்து கண்டிப்பாக நான் வந்து சொல்லுவேங்க. அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பெல் ஐக்கன் இருக்கும் சைடில், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டிங்கன்னா நான் ஏழு டு ஒம்போதுக்குள்ளே கண்டிப்பாக வந்து நான் வந்து கண்டிப்பாக ஹிஸ்ட்ரி பற்றி சொல்லுவேன். அதே சமயம் இன்டிமேஷன் காலையில் என்ன நாளைக்கு என்னாலும் ரெடியாக வச்சுருக்கேன். நாளைக்கு காலையில் வந்து நான் வந்து இன்றைக்கி நாளைக்கு நைட்டு நான் வந்து என்ன ஹிஸ்ட்ரி சொல்ல போகிறேனோ அதை வந்து நான் கண்டிப்பாக வந்து நான் முன்னாடி போடுறேங்க. அது மதியானமோ இல்லை ஈவினிங் நாலு மணிக்கே உங்களுக்கு அப்டேட் வரும். நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா கண்டிப்பாக காமிக்கும். நாளைக்கு ஹிஸ்ட்ரி நல்ல ஹிஸ்ட்ரியோடு நான் உங்களை வந்து கண்டிப்பாக சந்திக்கிறேன். இன்றைக்கி இப்போ நானும் பையனும் ஒரு வீடியோ காமெடி வீடியோ போட்டோம், அதையும் பார்த்து ரசிங்க. இன்னும் ஐநூறு சப்ஸ்கிரைப் வந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து ஒரு முழு வீடியோவாக போகலான்னு நான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு லாங் வீடியோ த்ரீ மினிட்ஸ் ஓடுற மாதிரி ஒரு வீடியோ வந்து ரெடி பண்ணலான் இருக்கேன். நான் ஏற்கனவே சொன்ன லைவில் வந்து நான் அதை பார்த்துருப்பேன். நீங்களும் வந்து அந்த வீடியோ வந்து பாருங்கள். அந்த லைவில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சாரி சாரி த்ரீ மினிட்ஸ் வீடியோவில் வந்து கதை மாதிரி எழுதலான் இருக்கேங்க. ஒரு ஹாரர் காமெடி, ஒரு ஹாரர் ஸ்டோரி அந்த மாதிரி எழுதலான் இருக்கேன். நான் இன்னும் கதை எழுத ஆரம்பிக்கலை. ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கப்புறம் தான் அது ஸ்டார்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். அப்படி ஸ்டார்ட் பண்ண இங்கே உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய அன்பும் கண்டிப்பாக இந்த idliChutney க்கு வேணும். நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் என்னால் இந்த நானூற்றி எண்பது சப்ஸ்கிரைபர் என்னால் வர முடிஞ்சது. இல்லைன்னா கண்டிப்பாக என்னால் வர முடிஞ்சிருக்காது. நானும் எவ்வளோ சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணி நிறைய கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்லாம் வந்து நிறைய க்ளோஸ் ஆயிடுச்சு. இந்த சேனல் கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்கள் ஆதரவில் மேலே வரணும். அவங்க ஆதரவு எனக்கு வேணும். கண்டிப்பாக வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஐநூறு சே ஐநூறு சப்ஸ்கிரைப் வந்தோடனே என்னுடைய சேனலை ஹைப் பண்ணி விடுங்க. அது ஐநூறு சேனல் ஐநூறு சப்ஸ்கிரைப் வந்தால் தான் ஹைப்புங்கிற ஆப்ஷன் ஒர்க் ஆகும். இப்போ ஃபோர் ஹண்ட்ரடுக்கு கண்டிப்பாக ஹைப்பு அந்த ஆப்ஷன் உங்களுக்கு காமிக்காது. லாங் வீடியோவுக்கு அது வரும்னு நினைக்கிறேன். லாங் வீடியோக்கு தான் ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைப் வந்தோன்னே லாங் வீடியோ கண்டிப்பாக போடுறேன். அப்போ வந்து என் சேனலை வந்து ஹைப் பண்ணி மறக்காதீங்க. நான் என்னோடய க என்னுடைய கண்டென்ட் வந்து உங்களுக்கு நான் புதுசாக கொடுக்க நான் வந்து முயற்சி பண்ணுறேன். ரெண்டு நாளைக்கு ஒரு தடவையாவது இல்லை டெய்லியாவது உங்களுக்கு வந்து நான் அந்த புது புது கண்டென்ட்டோட உங்களுக்கு வந்து நான் வந்து ஒரு மொதல் கண்டென்ட் வந்து சிரிப்பாகவும், ரெண்டாவது கண்டென்ட் லைவில் வந்து உங்களுக்கு ஹிஸ்ட்ரியை பற்றி என்னால் எனக்கு தெரிஞ்ச ஹிஸ்ட்ரியை வந்து கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேங்க. அதை பற்றி உங்களுக்கு வந்து உங்களுக்கு அப்டேட் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆஃப் அன் ஹவர் தான் வந்து நான் வந்து லைவுக்கு வருவேன். சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நாளைக்கு நாளைக்கு நல்ல ஒரு ஹிஸ்ட்ரியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுலேருந்து உங்களை விடைபெறுவது உங்கள் கார்த்திகேயன். பாய்ங்க, பாய். நான் வந்து நான் வந்து என்னை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். நேற்று க்ளோஸ் பண்ணுற பட்டன் எதுன்னு எனக்கு தெரியல. லைவில் நேற்று ஒரு தேடிக்கிட்டு இருந்தேன் நான். அது எங்கே இருக்குன்னு இன்ட்டு மார்க்கு மேலே இருக்கும் போல் இருக்குது. டாப் ஹேண்ட்ஸ் அப்படிங்கிற இடத்துல மேலே இருக்குது. அதுதான் கிளிக் பண்ணணும். முப்பது நிமிஷம் வருதுங்க, பத்து செகண்ட் இருக்குது. அது ஒன்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாளைக்கு வீடியோவில் நல்ல ஒரு ஹிஸ்ட்ரியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்ங்க.